அதுல கேது பகவான் பாத்தீங்கன்னாக்கா டிராகன்ஸ் ஹெட், அந்த பாம்பு தலையே கேதுதான், அதுதான் மூலம். இவ்வளவு க்ளோஸா வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த வீக்கெண்ட்ல வாய ஒரு காஃபி சாப்பிட்டு போலாம், ஒரு ஹோட்டலுக்கு போவீங்க, வாய ஒரு சினிமா பார்க்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு வீட்டுல வந்து இடிச்ச புளி மாதிரி இல்லத்தரசி இருந்தாங்கன்னா இது வந்து என்னன்னாக்கா என்ன சார் அந்த மூல நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் உண்டா அப்படின்னாக்கா எல்லா நட்சத்திரத்துக்குமே உண்டுங்க. அதுல உங்க மூலம் வந்து டாப்புங்க, தூக்கல்ல இருக்குதுங்க. ஏன்னா எப்பவுமே ஒசந்தே தூக்கியே காணப்படுவது மூலம். நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, astrologer, film director. இப்போ நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது மூலம் நட்சத்திரம் தனுசு ராசி. கேது பகவானின் சாரம் வாங்கக்கூடிய மூலம் நட்சத்திரம். கலைகளின் அதிபதி, கலைகளின் தலைவன் கேது பகவான். அவருடைய சாரமே மூலம். ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் அரசனையே ஆளும். மூலத்துக்கு பாத்தீங்கன்னா பல சிறப்புகள் இருக்கு. பொதுவாகவே மூலம் நட்சத்திரக்காரங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு கலைநயம் மிக்கவர்கள். எல்லாரும் கோயிலுக்கு போனாங்க அப்படின்னாக்கா ஒரு சிற்பத்தை பார்த்தாங்க அப்படின்னாக்கா அதை வேற மாதிரி ஒரு தப்பான எண்ணத்துல பார்த்தாங்க அப்படின்னாக்கா இவங்க மட்டும்தான் அந்த சிற்பத்தை போயிட்டு அடடா இந்த சிற்பத்தை எப்படி வடிச்சிருப்பான், எவ்வளவு ஒரு கலை நுணுக்கமா பண்ணியிருக்கான், அந்த விரல்கள், அந்த விரல் நகங்கள், அந்த ஒரு பெண்ணின் ஜடைகள், இதெல்லாம் கூட ஒரு அவ்வளவு தத்ரூபமா அவ்வளவு ஒரு இலக்கியமா அப்படி செதுக்கியிருக்கானே, ஒரு ஒரு பிரேமையும் அப்படி செதுக்கியிருக்கானே அப்படின்ற மாதிரி அது ஒரு கலை நயத்தோட ஒரு உயர்ந்த சிந்தனைகளோட பாக்குறவங்க தான் மூல நட்சத்திரக்காரங்களே. மூல நட்சத்திரக்காரங்க கலை சம்பந்தமான எந்த தொழில்ல எந்த வேலையில இருந்தாலும் அதுல வந்து அவங்க ஜெயிச்சிருவாங்க. பொதுவா மூல நட்சத்திரக்காரங்களே ஒரு கிரியேட்டிவிட்டி ஜாப்ல தான் இருப்பாங்க. கலைத்துறை, திரைத்துறை, இந்த மாதிரி துறைகள்ல திரைக்கு பின்னால இவங்களுடைய பங்களிப்பு பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய லெவல்ல இருக்கும். இவங்களுடைய உழைப்பு பாத்தீங்க அப்படின்னாக்கா பொதுவாகவே பிறருக்கு மற்றவர்களுக்கு பெருசா பயன்பட்டுக்கிட்டு இருக்கும். இவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அப்படி இருக்காது. மூல நட்சத்திரக்காரங்க பொதுவா பாத்தீங்கன்னாவே பொதுவான ஜென்ரல் கேட்டகரி, கூலிக்கு மாரடிக்கிறவங்களா இருப்பாங்க, இல்ல சம்பளத்துக்கு வேலை செய்யறவங்களா இருப்பாங்க, இல்ல ஒரு கான்ட்ராக்ட் பேசிஸ்ல வேலை செய்யறவங்களா இருப்பாங்களே தவிர அதனுடைய பலாபலன்களை அதனுடைய டோட்டலா அந்த குட்வில்லை என்கேஷ் பண்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலை கொடுத்தா உங்க முதலாளியா இருப்பான், இல்லைனாக்கா உங்களுக்கு யார் உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தாங்களோ அவங்களா இருப்பாங்க. ஓவியங்கள் வரைவது, சிற்பங்கள் வரைவது, இதெல்லாம் வந்து உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது மூல நட்சத்திரக்காரங்களுக்கு. அதே மாதிரி கவிதைகளும் சரளமாக எழுத வரும். அவ்வளவு கலைநயமிக்க இந்த மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் இப்ப இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த ஆடி மாசமும் வர இருக்கின்ற ஆவணி மாசமும் பல அதிரி புதிரியான மாற்றங்கள், பல விபரீதங்கள் நடக்க இருக்குதுங்க. என்ன அப்படின்னாக்கா சூரியனோட ஒட்டியே சஞ்சாரம் பண்றதுதான் சுக்கிரன். சூரியனோட எந்த ராசியில சஞ்சாரம் பண்ணாலும் பிரச்சனை கிடையாது. எஸ்பெஷலி சூரியன் வந்து இந்த ஆடி மாசம் கடகத்துல சஞ்சாரம் பண்ணும்போதும் ஆவணியில சிம்மத்துல சஞ்சாரம் பண்ணும்போது பாத்தீங்கன்னாக்கா அந்த மூல நட்சத்திரத்தை வந்து பாத்தீங்கன்னா பெருசா வந்து பாதிக்கும். ஏன் பெருசா பாதிக்குதுன்னா சுக்கிரன் அங்க சுக்கிரன் உங்களுடைய மூலம் நட்சத்திரத்துக்கு அதிபதி பாத்தீங்கன்னாக்கா கேது. கேது யாரு அப்படின்னாக்கா சுக்கிர பகவானின் தலைவன்னே சொல்லலாம். சோ அதனாலதான் வந்து கேதுவையும் சுக்கிரனையும் பிரிச்சு பார்க்கவே முடியாது. ஒரு ஓவியத்தை பார்த்தாங்க அப்படின்னாக்கா எல்லாரும் அந்த ஓவியத்துல வந்து அந்த ஒரு பெண்ணுடைய கண்ணை பார்ப்பாங்க, நெத்தியை பார்ப்பாங்க, அந்த உடல் நெளிவு சுழிவுகளை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னாக்கா, நீங்க அந்த ஓவியத்துல வந்து அந்த ஓவியத்தை வரைந்தது யார் அப்படின்ட்டு அந்த மூல ஆதாரத்துக்கே நீங்க போயிடுவீங்க. அதுதான் மூலம். சோ சுக்கிரன் கேது ரெண்டு பேருமே பிரிச்சு பார்க்கவே முடியாது. கேதுனாலும் ஒண்ணுதான், சுக்கிரனாலும் ஒண்ணுதான். இதுல என்னன்னாக்கா கேது அப்படின்னாக்கா உங்க மூல நட்சத்திரத்துக்கு அதிபதியான கேது அப்படின்னாக்கா அது சுக்கிரனுக்கே தலைவன் அப்படின்னும் போது சொல்லவா வேணும். இந்த ஆடி ஆவணியில பாத்தீங்கன்னாக்கா ஆடி காத்துல அம்மியே பறக்குது, எச்சல ஏமாத்திரம் அப்படின்ற மாதிரி ஒரு ஜென்ரலா ஒரு ஒரு பழமொழி மாதிரி ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த கதை தான், அதே கதை தான். அதாவது வந்து மூல நட்சத்திரக்காரங்க வந்து எவ்வளவுதான் அடிச்சாலும் தாங்குவாங்க, அதே மாதிரி எவ்வளவுதான் அனுபவிச்சாலும் அவங்களுக்கு பத்தாதுன்னு தான் சொல்லுவாங்க. அது எதுவா இருந்தாலும் சரி, அது சரக்கா இருந்தாலும் சரி, பெண்கள் விஷயமா இருந்தாலும் சரி, அது வந்து வேற எதுவா இருந்தாலும் சரி, அதாவது போதை ஏற்றக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் மூல நட்சத்திரக்காரங்களுக்கு திருப்தி அப்படின்ற ஒரு சொல்லே வாயில வந்து வராது. இதுக்காகவே இடிச்ச புலி மாதிரி இல்லால் என்கின்ற இல்லத்தரசி இல்லத்துல இருந்தாலும் காம வேட்கை மிகுதியால் கண்டவளிடமும் சுற்றுவாரே, கண்டவளோடு அலைவாரே. அதோட அக்கினிக்கும் சாகாத தங்கத்தை போலே அசுர தலைவனின் சுக்கிரன் என்கின்ற கேது என்கின்ற அசுர தலைவனின் வேகம் விவேகம் காமம் மோகம் அதிகரித்து அலைபாயுமே. நார்மலா போயிட்டு இருக்கோம் வாழ்க்கை. லைஃப் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏதோ வந்து ஒரு நைன் டு ஃபைவ் ஜாப் பண்ணிக்கிட்டு இல்ல ஒரு டென் டு சிக்ஸ் ஜாப் பண்ணிக்கிட்டு இப்படி போயிட்டு இருக்க நேரத்துல கூட ஒர்க் பண்றதுலயே பாத்தீங்கன்னாக்கா மூல நட்சத்திரக்காரங்க எப்பவுமே பாத்தீங்கன்னாக்கா கூட ஒர்க் பண்றவங்களோட எப்பவுமே ஒரு இணக்கமா இருப்பாங்க. அது எப்பேற்பட்ட பிணக்கமா இருந்தாலும் அந்த பிணக்கத்தையும் மறக்கடிச்சு இவங்க வந்து ஒரு ஜோவியலா பழகி கிழகி அவங்களுடைய ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு மாதிரி ஆயிடுவாங்க. அவங்களுடைய மனசுல இடம் பிடிச்சிருவாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கூட ஒர்க் பண்றவங்க யாராக இருந்தாலும் சரி. அப்படி இருக்கும்போது கூட ஒர்க் பண்ற ஃப்ரெண்ட்ஸுங்க, அதாவது கொலீக்ஸ், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்கல்ல, அவங்களோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு வீக்கெண்ட்ல ஒரு சாட்டர்டேல ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆபீஸ் வேலை கம்மியா இருக்கும். பர்சனலா பேசக்கூடியது, சொந்தமா பேசக்கூடிய மேட்டர்கள், அதாவது மனசுல இருக்கிற பாரத்தை யார்கிட்ட இறக்கி வைக்கலாம் அப்படிங்கும்போது மூல நட்சத்திரக்காரங்க நீங்க தான் வந்து எல்லாத்துக்குமே நல்லவராச்சே, எல்லாத்துக்குமே ஃப்ரெண்ட் ஆச்சே அப்படிங்கும்போது உங்ககிட்ட யதார்த்தமா ஒரு மேட்டரை சொல்லி கோன்னு அழுக, கோன்னு புலம்ப, உடனே நீங்க அதுக்கு வந்து ரெமெடியா சில ஐடியாக்கள் தான் கொடுப்பீங்க. ஓ இப்படிதான் இருக்குதா, ஆஹ் இப்படி பண்ணிப்பாரு, அதனால என்னப்பா இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்கிற பெண் பாத்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு ஒரு முப்பத்தஞ்சு வயசா இருக்கும். அவங்களுக்கும் அவங்க ஹஸ்பண்டுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையா இருக்கும். நீங்க ஒரு ஒரு ஐடியா கொடுப்பீங்க, இந்த மாதிரி பண்ண, இந்த மாதிரி செய்ய, இப்படி பேசு, அப்படி செய்ய, சரி அப்படியே பண்றேன், நீ சொன்ன மாதிரியே செய்யறேன். நீங்களும் ஏறக்குறைய அதே வயசுக்கு தான் இருப்பீங்க. ஒரு ரெண்டு நாள் பொறுத்து பார்த்தாக்கா அவங்க சொல்லுவாங்க, ஏய் நீ சொன்னது கரெக்டா ஒர்க் அவுட் ஆச்சு, நான் என் வீட்டுக்காரன் வந்து இந்த மாதிரிலாம் பேசுனேன், இந்த மாதிரிலாம் செஞ்சேன், அவன் பகீர்னு ஆயிட்டான், ஷாக் ஆயிட்டான் அவன். ஆனா வந்து அவன் நினைச்சது நடக்கல. என்ன நினைச்சது நடக்கல? ஒரு காமா சொன்னாலும் ஒரு கட்பீஸ் கடை வச்சிருக்கான், ஒரு டெக்ஸ்டைல்ஸ் வச்சிருக்கான், ஒரு சின்னதா ஒரு ஜவுளி கடை வச்சிருக்கான். அந்த ஜவுளி கடையை விரிவுபடுத்தணும். உன் வீட்டுல போட்ட சவரன் அப்படியே வந்து பீரோக்குள்ள கிடக்குது. அந்த ஐம்பது சவரன் நகை இன்னைக்கு ஐம்பது சவரன் நகை அப்படின்னாக்கா இன்னைக்கு அதோட மதிப்பே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய வந்து முப்பத்தஞ்சு நாற்பது லட்சம் ரூபாய் ஆயிடுச்சு. அதை கொடு, அதை வித்து நான் கொண்டு போய் ஜவுளி கடையை விரிவுபடுத்துறேன் அப்படின்றோம். அங்க ஏற்கனவே ஜவுளி கடையில பார்த்தாக்கா ஏற்கனவே ஒரு மூணு நாலு பொண்ணுங்க ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் விரிவுபடுத்துறேனாக்கா இன்னும் ஒரு பத்து பொண்ணுங்களை வேலைக்கு போட்டுருவேன்.
பத்து பொண்ணுங்களை வேலைக்கு போட்டு இவர் வந்து ஜாலியில ஜிம்கானாவா பொண்ணுங்களோட சுத்திட்டு இருக்கிறதுக்கும் பொண்ணுங்களோட அலையிறதுக்கும் பொண்ணுங்களோட பொழுத போக்குறதுக்கும் பீரோல இருக்கிற நகையை ஐம்பது பவுனை வந்து கேட்டுக்கிட்டு இருக்கான். என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல உங்ககிட்ட சொல்ல. நீங்க உடனே ஏற்கனவே ரெண்டு பொண்ணாச்சேமா உனக்கு? ஆமா ரெண்டும் பொண்ணு. என்ன படிக்கிறாங்க? Second standard third standard. அப்படி இருக்கும்போது நாளைக்கு பொண்ணுங்களோட கல்யாணத்துக்கு நகை நட்டு ஏதாவது சேர்த்துருக்காரு அவங்க வீட்டுக்காரு? ஒன்னும் சேர்க்கல. ஏற்கனவே என் வீட்டுல தான் நான் போட்டு வந்து எண்பது பவுன் முப்பது பவுன் அழிச்சிட்டான். அந்த முப்பது பவுன் அழிச்சு தான் கடையை போட்டான், ஜவுளி கடையை. இப்ப பார்த்தாக்கா இந்த மாதிரி ஏன் முதல்ல வேலைக்கு போயிட்டு இருந்தா அப்படியே வேலைக்கு போயிட்டு தான் இருந்தான். ஆனா வந்து வேலையிலேயே சரக்க போட்டு போனா எந்த ஓனர் வச்சுக்கோங்க, இவனை கழுத்தை பிடிச்சி தள்ளி விட்டான். அதுக்கப்புறம் தான் இல்ல இல்ல நான் எங்கேயுமே வேலைக்கு போக முடியாது, நான் வந்து சொந்தமா தான் தொழில் பண்ணோம், என் ஃப்ரெண்டு கூட ஒருத்தன் வந்து ஜவுளி கடை தான் வச்சிருக்கான், மொத்தமா வந்து திருப்பூர்ல போய் ஹோல்சேலா வாங்கிட்டு வந்தோம்னா இங்க வந்து நல்ல விலைக்கு விற்கலாம். அதாவது ஐம்பது ரூபாய்க்கு வாங்குற ஒரு சுடிதாரு இங்க பார்த்தாக்கா இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போகுது. அவன் நூறு ரூபாய்க்கு வாங்குற ஒரு பெட்டிக்கோட்டு ஐ மீன் பாவாடை இங்க பார்த்தாக்கா முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு போகுதுன்றான். அதே மாதிரி ஏன் எல்லாமே லேடிஸ் ஐட்டமா இருக்கு, லேடிஸ் ஐட்டம் தான் விற்கிறோன்றான் அவன். ஜென்ஸ் ஐட்டம் வித்தாக்கா போகாதுன்றான். கடையிலேயே மூணு பொண்ணுங்களை வச்சிருக்கான், மூணு பொண்ணுங்களை வேலைக்கு வச்சிருக்கான். அது போல இந்த மாதிரி லேடிஸ் ஐட்டம் அடிக்கிறதுக்கு லேடிஸ் தான் வருவாங்க, லேடிஸ் ஐட்டம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டே நிற்பான். பகல்லேயே சரக்கு போட்டுருவான். ஆனா சரக்கு போட்டான்னு யாருக்குமே தெரியாது. சரக்கு போட்டா கூட நிதானமா போடுவான், கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துவான். அந்த மாதிரி ஒரு ஆளு. ஒரு ஒரு ஏறக்குறைய பார்த்தாக்கா ஒரு சைக்கோ மாதிரி ஒரு கேரக்டர். அதாவது பொண்டாட்டியை வச்சு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான். இன்னைக்கு நீ சொன்ன மாதிரி நான் போய் ஒரு போடு போட்ட உடனே கப்சிப்பு நினைக்கிட்டான். சூப்பர், நல்ல ஐடியா. அது என்ன ஒண்ணாக்கா, ஆனா வந்து நீ இந்த மாதிரி யோசிக்க மாட்டீங்க, இந்த மாதிரி நான் செய்ய மாட்டேங்க, நீங்க என்ன திடீர்னு இப்படி என்ன பேசுற அப்படின்ற மாதிரி கேட்டான். நான் என்ன பண்றது, ரெண்டு பொண்ணுங்களை பத்தி வச்சிருக்க, நான் அந்த பொண்ணுங்களோட எதிர்காலத்தை பார்க்க வேண்டாமா? இருக்கிற ஐம்பது சவரனை கொண்டு போட்டு நாளைக்கு அதுங்களுக்கு கல்யாணம் காட்சி போது எங்கே அந்த நகையை சேர்க்கறது? இல்ல நான் சம்பாதிச்சிருவேன், என்னத்த சம்பாதிச்ச நீ? ஏற்கனவே முப்பது சவரன் வித்து தானே கொண்டு போய் நீ ஜவுளி கடையை போட்ட, என்னத்த சம்பாதிச்ச? ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுத்துருப்பேன், ஒண்ணும் கிடையாது. இதுல ஏன் சம்பாதிச்சதான் வண்டியை ஓடுது, வீட்டு வாடகையில இருந்து வீட்டு செலவு வந்து எல்லாம் நான் தான் பாத்துட்டு இருக்கேன், குடும்ப ஸ்கூல் ஃபீஸையும் நான் தான் கட்டிட்டு இருக்கேன். நீ என்னத்த தான் பண்ற நீ? இல்ல நான் வந்து கடை வாடகை கொடுக்குறேன், இல்ல நான் வந்து பொண்ணுங்களுக்கு சம்பளம் தரேன் அப்படின்னாக்கா அதெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்கிற சம்பாதிக்கிறதுல. வேற என்ன பண்ற? துணிமணியே எக்ஸ்ட்ராவும் ஸ்டாக் வாங்கி போடல, எல்லாம் பழைய ஸ்டாக் வச்சா ஓட்டிட்டு இருக்கிற நீ. பேசா நீ கடையை க்ளோஸ் பண்ணிட்டு வந்த வரைக்கும் அவங்க தள்ளி விட்டு எவனை கட்டி விட்டு பேசா நீ வேலைக்கு போறா, நீ சொன்ன ஐடியா நான் போட்டோம்னா அவன் ஆடி போயிட்டான், பெஜாராயிட்டான். ஸோ இதுதான். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி அவன் பார்த்தான் வீட்டுக்காரன், ஓ இன்னும் பாட்சா பழிக்காத போல இருக்கு, அதனால வந்து இவன் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கணும்னாக்கா நம்ம பாட்டுக்கு அப்படியே மைனரா சுத்தணும் அப்படின்னா இருக்கிற கடையை அப்படி மெயின்டைன் பண்ணிட்டு போகணும், இவனை கண்டுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே போயிட்டு வந்துட்டு இருந்தான். அப்புறம் இவரு அதுக்கப்புறம் நீங்க இன்னொரு ஐடியா கொடுத்தீங்க, ரொம்ப பேசணும் அப்படின்னாக்கா டிவோர்ஸ் அப்ளை பண்றேன்னு சொல்லிட்டு. அவன் இதை சொன்னாக்கா அவன் இடிஞ்சே போயிடுவான், ஒடிஞ்சே போயிடுவான். இப்ப பாத்தீங்கன்னாக்கா உங்க லைஃப்ல வந்து அவங்களுக்கு வந்து இப்ப நீங்க ஹீரோ ஆயிட்டீங்க. மூல நட்சத்திரக்காரங்க எப்பவுமே வந்து மத்தவங்களுக்கு வந்து ஹீரோ தான், அதுல டவுட்டே கிடையாது. ஏன்னா கேது பகவான் யாரு? சுக்கிர பகவானின் தலைவன் ராகு கேது. அதுல கேது பகவான் பாத்தீங்கன்னாக்கா டிராகன்ஸ் ஹெட், அந்த பாம்பு தலையே கேதுதான், அதுதான் மூலம். அப்படின் போது இவ்வளவு க்ளோஸா வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க? அந்த வீக்கெண்ட்ல வாய ஒரு காஃபி சாப்பிட்டு போலாம், ஒரு ஹோட்டலுக்கு போவீங்க, வாய ஒரு சினிமா பார்க்கலாம் அப்படின்னு போவீங்க. ஏற்கனவே உங்களுக்கு வீட்டுல வந்து இடிச்ச புளி மாதிரி இல்லத்தரசி இருந்தாங்கன்னா இது வந்து என்னன்னாக்கா இந்த மாதிரி ஒரு ஆறுதல், ஒரு பெண் நட்பு அப்படின்னும் போது இந்த மாதிரினா உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இந்த ஆடி ஆவணியில உண்டு. என்ன சார் அந்த மூல நட்சத்திரத்துக்கு மட்டும்தான் உண்டா அப்படின்னாக்கா எல்லா நட்சத்திரத்துக்குமே உண்டுங்க. அதுல உங்க மூலம் வந்து டாப்புங்க, தூக்கல்ல இருக்குதுங்க. ஏன்னா எப்பவுமே வசந்தே தூக்கியே காணப்படுவது மூலம். எங்க இருந்தாலும் அது முன்னிலையில நம்பர் ஒன்னா இருக்கிறது மூலம் அப்படின்றதுனால உங்களுக்கு இந்த வாய்ப்புகள்லாம் இருக்கு. பாத்துக்கோங்க. நாலு பேர்த்துக்கு ஐடியா கொடுக்கறது, ஆலோசனைகள் சொல்றது தப்பு கிடையாது. ஆனா அந்த ஆலோசனைகள் மூலமா அது பிரதி உபகாரம் எதிர்பார்க்காத ஒரு ஆலோசனைகளாக இருந்து புண்ணியங்களை சம்பாதிச்சீங்க அப்படின்னாக்கா அது உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உங்களுடைய வம்சாவளிகளுக்கும் பேருதவியாக இருக்கும். அப்படி இல்லாத இந்த மாதிரி அந்த ஆலோசனைகளுக்கு பிரதிபகாரமா ஒரு சிற்றின்ப ஈடுபாடுகள்ல மனசை செலுத்துனீங்க, கூட சேர்ந்து ஊரை சுத்துனீங்க, ரெண்டு பேரும் ஒன்னா இணைஞ்சீங்க, ஒன்னாவே ஆனீங்க, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்குள்ள வந்து அது காதலாகி காலமாகி அதுக்கப்புறம் வந்து நாலு பேர் கண்டவங்க கண்ணில் பட்டு கண்டவரோட சுத்துறான்ற அந்த பேச்சுக்கும் ஏச்சுக்கும் ஆளானீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வாழ்க்கை பாதிக்கும். பாத்துக்கோங்க, உஷாராந்துங்க. மனம் ஒரு குரங்கு, கிளைக்கு கிளை தாவாமல் மரத்துக்கு மரம் தாவாமல் அதை கண்ட்ரோல் பண்ணுங்க. இந்த மூல நட்சத்திரக்காரங்க தாவறதுல பாயறதுல கில்லேடி, உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இந்த ஆடி ஆவணியில அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு டெஃபினட்டா உண்டு. அதனால நன்மை என்ன தீமை என்ன அப்படின்றத அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறமா ஒரு நிதானமான முடிவெடுத்து குடும்பத்தை பாதிக்காத வகையில நடந்துக்கங்க. சகோதரா பாத்துக்கங்க. உன் வாழ்க்கை உன் கையில். கிரகங்கள் உன்னை சோதிக்க வருகின்றன. அதுவும் சுக்கிர பகவான் இந்த ஆடி ஆவணியில சூரியனோடு சஞ்சாரம் பண்ணுகின்ற இந்த மாசம் கடகம் சிம்மத்திலே சூரியன் சஞ்சாரம் பண்ணும்போது அங்க சுக்கிரன் இருக்கிறதுன்றது பாத்தீங்கன்னாக்கா அந்த சுக்கிரனின் தலைவன் தான் அசுர தலைவன் தான் கேது பகவான், டிராகன்ஸ் ஹெட். பத்தாவதுக்கு இப்ப ராகு பகவான் வேற மூணாம் இடத்துல இருக்காரு, காதல் சல்லாப சரச ஸ்தானத்துல. சோ இந்த ஈக்குவேஷன்லாம் வச்சு பார்க்கும் பொழுது சுக்கிரன் கரெக்டா அங்க வரும்போது ஒரு சமசப்தம பார்வை பார்க்கும்போது பார்க்காதவங்களையும் பார்க்க வைக்க தோணும், கேட்காதவங்களையும் கேட்க வைக்க தோணும், ஊரை சுத்தாதவங்களையும் ஊரை சுத்த வைக்க தோணும், கருமமே கண்ணாயினார்னு இருந்தவங்களையும் இந்த மாதிரி சில தண்ட கருமாந்திரத்துக்காக செலவு பண்ண வைக்க தோணும், தண்ட செலவுகள் செய்ய தோணும், சில சிற்றின்ப வேட்கைகளிலே ஈடுபட செய்ய தோன்றும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெத்தவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.